Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் நெருக்கமான உறவை பற்றி உன்னிடம் சொல்ல வந்தேன். உன் வாழ்க்கை நாசமாக வேண்டும் என்று நினைத்து உன்னில் பல அவதூறுகளை வெளியே சொல்லி உன்னை கெட்டவள் என்று அடையாளம் காட்ட வேண்டும் என்பதற்காக போராடி வருகிறார்கள். அவர்களை எல்லாம் நீ இன்னும் அடையாளம் கண்டு கொள்ளாமல் இருக்கிறாய். உன்னிடம் வந்து யாராவது சிரித்து பேசினாலே என் மீது அன்பாகவும் பாசமாகவும் இவர்களைப் போல நல்லவர்கள் யாருமே இல்லை என்று எண்ணி விடுகிறாய். ஒரு நாள் இல்லை, பல காலங்கள் ஆனாலும் இவர்களை எல்லாம் அடையாளம் கண்டு கொள்ள முடியாது. ஏனென்றால் நல்லவர்களை கூட அடையாளம் கண்டு கொள்ளலாம், நல்லவர்களைப் போல வேஷம் போடுபவர்களை எந்த காலத்திலும் அடையாளம் காண முடியாது. உன்னை பற்றி பல பேர் உன்னிடம் அவதூறான வார்த்தைகளை சொல்லி நீ சரியில்லாதவள் என்றும் வாழ்க்கையில் செய்யக்கூடாத காரியங்களை எல்லாம் செய்து வருகிறாய் என்றும் உன் மீது வீண் பழி போட்டு வருகிறார்கள். யார் முன்னிலையிலும் நீ மனதோடு வாழக்கூடாது என்று திட்டம் தீட்டு தீட்டுகிறார்கள். இதற்கு அந்த குடும்பம் உனக்கு மிகவும் நெருக்கமான குடும்பம். யாரையும் உனக்கு தெரியாது. அதனால் தான் உன் சாயப்பா அடையாளம் காட்ட வந்தேன். இவர்கள் உன்னை அவதூறான வார்த்தைகளால் சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். உன் மீது பொறாமை எண்ணத்தாலும் உன் வாழ்க்கை நீ நன்றாக வாழ வேண்டும், காரியத்தை வாழக்கூடாது என்றும் இவர்கள் திட்டம் போட்டு இந்த காரியத்தை செய்து வருகிறார்கள். எப்பொழுதும் யாரையும் முழுமையாக நம்பிவிடக் கூடாது. எல்லோர் மீதிலும் ஒரு கண்கள் இருக்கத்தான் வேண்டும். எப்படி இவர்கள் உன்னிடம் பழகுகிறார்கள், பேசுகிறார்கள் என்று கண்மூடித்தனமாக இருந்து விட்டாய் என்றால் உன் வாழ்க்கையே வீணடித்து விடுவார்கள். உன் கோபத்தை ஆகட்டும் அன்பில் ஆகட்டும் அவர்களிடத்தில் நீ காட்ட அவர்கள் தகுதி அற்றவர்கள். உனக்கு கோபமாக இருந்தாலும் வருத்தமாக இருந்தாலும் உனக்கு வேதனையை சொல்ல வேண்டும் என்றாலும் உனக்கு ஆறுதல் வேண்டும் என்றாலும் உன் சாயப்பாவிடம் வா குழந்தையே, நீ எப்பொழுதும் தனிமையில் இருக்கக்கூடாது. தனிமையில் இருந்தால் எண்ணங்கள் எண்ணங்கெங்கோ செல்லும். மனதில் வேதனையோடு இருக்கும் தனிமை உன் துயரத்தை அதிகமாகத்தான் செய்யும். தனிமையில் இருப்பதை தவிர்த்துவிட்டு உன் சாய்பாபாவின் முன் அமர்ந்து தியானம் செய்ய கற்றுக்கொள். அந்த தியானத்தில் உன்னுடைய அனைத்து வேதனைகளும் என்னிடம் நீ பகிர்ந்து கொள்ளலாம். உன்னிடம் இவர்களை அடையாளம் காட்டி நீ வாழ்க்கையில் சுதாரித்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன் சாயப்பா இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறேன். யாரிடம் பேசினாலும் யாரிடம் பழகினாலும் உன் கண்கள் என்பது எல்லோர் மீதிலும் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்து கொண்டு இருக்கும் இவர்கள் கூடிய விரைவில் அழிவை சந்திப்பார்கள். அதுவும் உன் கண்களுக்கு எதிராக உனக்கு என்னவெல்லாம் நினைத்தார்களோ அதுவெல்லாம் அவர்களுக்கு கிடைத்து அவர்கள் வாழ்க்கை அழிக்கப்படும். இப்பொழுது வேண்டுமானால் உன் கண்களுக்கு முன் அவர்கள் சந்தோஷமாக இருப்பது போல் தெரியும். ஆனால் உன் வாழ்க்கையில் நாசமாக நினைப்பவர்களின் வாழ்க்கை அப்படியே முடிந்துவிடும். கவலைப்படாமல் தைரியத்தோடு இரு. எதுவாக இருந்தாலும் உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.